அப்படிங்கிற சின்ன பையன் காலையில முதல்ல பாக்குறதே அவங்க அம்மா வந்து அப்பாவை போட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கிறத தான். அடிக்காதீங்கன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கான். ஆனாலும் அவங்க அம்மா கேட்காம போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க. அந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அடிக்காதம்மான்னு சொன்னாலுமே அவங்களுமே அடிச்சு விரட்டிடுறாங்க. இப்போ அங்க ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வராரு. அவரையுமே நீ தடுக்க வந்தானா அடிப்பேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆக்சுவலா இவங்க வந்து கள்ள சாராயம் காசிட்டு இருப்பாங்க. அதனால மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்ண தான் வந்திருக்கேன்னு சொல்லி இப்போ இவங்களையும் அவங்க ஹஸ்பண்டையும் சேர்த்தே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. பாரி பிறந்ததுக்கு அப்புறமா தான் அடிக்கடிக்கு ஜெயிலுக்கு போறதா சொல்லி இப்போ அவங்க அம்மாவே இவனை திட்டிட்டு போயிடுறாங்க. இதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துடுறான். அங்க இருக்கிற பசங்க யாருமே பாரி கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. லஞ்ச் டைம்ல கூட தனியா தான் உட்காந்து சாப்பிட்றான். வீட்டுக்கு போகும்போது இப்போ ஒரு பையனோட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கான். அங்க வந்த வாத்தியாரோ எதுக்காக சண்டை போடுறீங்கன்னு கேட்கிறாரு. அப்பதான் இவங்க அப்பா அம்மா அரெஸ்ட் பண்ணதால பாரியை கிண்டல் பண்ணிருப்பாங்க. அதனால தான் கோவப்பட்டு அடிச்சிருப்பான். அந்த ஸ்கூல்ல இருக்க யாருமே இவங்க கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா அம்மா சாராயம் கசறதால. இவங்க யாருமே பேசலனாலும் பரவாயில்ல, நீ வந்து நேச்சரை ஃப்ரெண்டா நினைச்சுக்கோ, இயற்கை தான், நம்ம என்ன அதுக்கு கெடுதல் செஞ்சாலும் கூட நமக்கு திரும்பி நல்லது மட்டும்தான் செய்யும். நமக்கு சாப்பாடு தண்ணி காத்துன்னு எல்லாமே இயற்கை கொடுக்கறது தான். அதனால இயற்கையை நேசின்னு சொல்லி கொடுக்குறாரு. இப்போ இந்த பையனும் அதுல இருந்து இயற்கையோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறான். இப்போ இந்த காட்டு பகுதியில சில யானைகளை சுட்டு சாகடிச்சு அதுகிட்ட இந்த தந்தத்தை எடுத்திருப்பாங்க. இப்போ அதனால ஒரு குட்டி யானை பயந்து சேத்துல மாட்டிட்டு இருக்கோம். இப்போ இந்த யானையோட சவுண்டு பாரிக்கு கேக்குது. வந்து இப்போ இவன் தான் அந்த பள்ளத்துல இருந்து அந்த யானைக்குட்டியை காப்பாத்துறான். இப்போ அந்த யானைக்குட்டிக்கு தேவையான சாப்பாடு தண்ணியும் கொடுக்குறான். பாரியோட அப்பாவும் அம்மாவும் ஜெயில இருந்து வந்துருவாங்க. இப்ப பாரி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இவனுக்கு யானைக்குட்டியை விட்டு போறதுக்கு மனசு இல்லை, இருந்தாலும் அம்மாக்கு பயந்துட்டு போயிடுறான். பாரிக்கு பசிக்குதுன்னு சொல்றான். ஆனா அவங்க அம்மாவை சாப்பாடெல்லாம் செய்யல. குடிச்சிட்டு அவங்க ஹஸ்பண்டோட பேசிட்டு இருக்காங்க. பாவம் அவன் பசியில அங்க இருக்க வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் நைட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி பாரிய பனியில வெளியே படுக்க வச்சிடுறாங்க. இப்ப அங்க யானைக்குட்டியோட சவுண்டு கேக்குது. அடுத்த நாள் இவன் சேர்த்து வச்ச காசெல்லாம் எடுத்துட்டு போய் யானைக்காக ஆரஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு போறான். இப்போ யானைக்குட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு சாப்பிட்றதுக்கு இந்த மிட்டாயும் கொடுக்குறான். இப்போ குட்டி யானையும் இவனும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அதுல இருந்து இவன் யானை கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கான். எங்க போனாலும் ஒன்னாவே சுத்திட்டு இருக்காங்க. இதை பாக்குற அவங்க அம்மாவும் அப்பாவும் இப்போ அந்த குட்டி யானையை போட்டோ எடுத்துட்டு போய் அங்க இருக்க ஒரு புரோக்கர் கிட்ட காட்டுவாங்க. அவனை யானையெல்லாம் சாகடிச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பான். ஆனா இந்த யானை குட்டியா இருக்கிறதால ஒண்ணும் பண்ண முடியாது, இது வளர்ந்ததுக்கு அப்புறமா கூட்டிட்டு வாங்க, உங்களுக்கு காசு தரேன்னு சொல்லுவான். இப்போ அதனால அம்மாவை திடீர்னு இப்போ இவன் மேல பாசமா இருக்கிற மாதிரி அவனுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து அவன்கிட்ட பாசம் காட்டிட்டு இருக்காங்க. அவனுக்குமே ஒண்ணுமே புரியல. இப்ப பாரியும் நல்லா வளர்ந்துடுறான். அந்த யானைக்கு டிராயிங் பண்ணலாம் சொல்லி கொடுத்துருப்பான். யானை டிராயிங் பண்றதா அங்க இருக்கிற எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. இதை வீடியோ எடுத்து போட்டு யூடியூப் இன்ஸ்டாகிராம்னு இப்போ அந்த யானை நல்லா ஃபேமஸ் ஆயிருக்கு. அந்த யானைக்கு பாரி நிலான்னு பேர் வச்சிருப்பான். இப்போ நிலா நல்லா வளர்ந்துருச்சு, அதனால இப்போ இதை விற்கணும் அப்படின்னு சொல்லி புரோக்கரை கூப்பிட்டு வந்து காட்டுறாங்க. பாரி எக்ஸாம் ரிசல்ட் வந்திருக்கும், நல்ல மார்க் எடுத்திருப்பான். முதல்ல யானை கிட்ட தான் சொல்லணும்னு சொல்லி ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போறான். ஆனா போய் பார்த்தா இப்போ நிலாவை காணோம். பக்கத்து வீட்டு ஆன்ட்டியும் வந்து உங்க அம்மா தான் அந்த புரோக்கர் கிட்ட பேசிட்டு இருந்தா அவகிட்ட விசாரின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அம்மாவே எனக்கு தெரியாதுன்னு போய் சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா அந்த யானையை வித்து காசெல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. யானையை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க இவனும் காலேஜ் கூட சேராம இருப்பான். இப்போ வாத்தியார் வந்து அவனுக்கு அட்வைஸ் பண்ணுவாரு, ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போற வழியை பாரு, நிலா திரும்பி கண்டிப்பா வந்துரும்னு சொல்லியிருப்பாரு.
இப்போ இவனும் காலேஜுக்கு போயிட்டு டிகிரி எல்லாம் படிச்சு முடிச்சிடுறான். ஆனால் யானையை நினச்சி எப்போவுமே சோகமாகவே இருக்கான். இவனுக்குன்னு சரியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடையாது. இப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா கட்டுறாங்க. ஊருக்கு திரும்பி வந்திருப்பான். அப்பதான் அந்த புரோக்கரோ உன்னால தான் இன்னைக்கு நான் வசதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்வான். என்னன்னு பார்த்தா ஆக்சுவலாக இவங்க கிட்ட இருந்து வாங்கின யானையை வால்பாறையில கும்கி யானையை வித்துட்டதா சொல்றான். இப்போ இவனும் அந்த யானையை தேடி வரான். அதுவும் கும்கி யானையா அங்க இருக்கிற யானைங்களெல்லாம் விரட்டிட்டு இருக்கு. யானை பாகனும் அந்த யானைக்கு சாராயம் எல்லாம் கொடுக்குறான். இதை பார்த்து ஹீரோ பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாரு. யானை எப்படியாச்சும் கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாரு. ஆனா ஒருத்தன் யானை முடிய பிடுங்கினதுக்காக யானை பாகனும் போட்டு பயங்கரமா அடிக்கிறான். இதை பார்க்குற பாரியோட ஃப்ரெண்டும் நம்ம போவேணாம், அவன் ரொம்ப மோசமானவனா இருக்கான், நம்ம நிலாவை பொறுமையாக தான் கூட்டிட்டு வரணும்னு சொல்லி ஹீரோ கூட்டிட்டு போயிடுறாரு. யானை பாகனை சிஎம்மோட பிஏ கூப்பிட்டுருப்பாரு. தமிழ்நாடு ஃபுல்லா யானைங்களை தேடி இருப்பாங்க. அதுல இவங்களோட யானை தான் செலக்ட் ஆயிருக்கான். அந்த யானையை வந்து வாங்க போறோம், அதனால எவ்வளவு காசு வேணாலும் தரோம்னு சொல்றாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் இவன் ஒத்துக்க மாட்டான். ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொன்னதுமே யோசிக்கிறேன்னு சொல்லியிருப்பான். சிஎம்ஓ மினிஸ்டர்ஸும் அடுத்த வாட்டி அவங்க ஆட்சியில தக்க வச்சுக்கணும்னா அதுக்கு ஒரு பூஜை பண்ணணும்னு சாமியார் சொல்லியிருப்பாரு. அதுக்கு யானையை பலி கொடுக்கணுமா, அதுக்காக தான் இந்த யானையை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு கோடி ரூபாய்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, இந்த யானை மூலியமா கிடைக்குது, இது இல்லைன்னா என்ன நம்ம நூறு யானையை கூட வாங்கிக்கலாம்னு சொல்லி இப்போ யானை பாகனோட மனசை மாத்திடுறாங்க. இன்னும் ரெண்டு நாள்ல சூரிய கிரகணம் வரப்போது அன்னைக்கு யானைக்கு பலி கொடுக்கறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பிஏ சொன்ன இடத்துல யானையை கட்டி போட்டுட்டு இந்த யானை பாகனும் அவன் அசிஸ்டன்ட்டை கூட்டிட்டு கிளம்பிடுறான். இவங்களே ஃபாலோ பண்ணிட்டு வந்தா பாரியும் அவங்க ஃப்ரெண்டுமே இப்ப யானையை பாத்துடுறாங்க. பாரி குரல் கொடுத்ததுமே யானைக்கு தெரியுது. ஆனா ஃப்ரெண்டும் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாம இப்ப இந்த யானைக்கு சாராயம் எல்லாம் கொடுத்து வச்சிருப்பாங்க, அதனால நீ கிட்ட போகாதன்னு சொல்லி தடுக்கிறான். ஆனாலும் பாரியோ இப்போ யானை கிட்ட போய் பேசுறான். யானைக்குமே தெரியுது, வந்து இப்ப இவனை கட்டி பிடிக்குது. இவனுமே யானையை நினைச்சு ஃபீல் பண்ணி ஆடுறான். இப்ப ஃப்ரெண்டு பாரியும் சேர்ந்து யானையை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. யானை பாகனும் இப்ப சிஎம் உடைய பிஏ கிட்ட போய் ஒரு கோடி ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்பதான் யானை காணாம போன விஷயம் பிஏக்கு தெரிய வருது. யானை பாகனுக்கு கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அவனும் அசிஸ்டன்ட்டும் குடிச்சிட்டு மட்டியாயிட்டு இருப்பாங்க. யானை பாகனுக்கே தெரியாம அசிஸ்டன்ட் பணத்தை எடுத்துட்டு போயிடுறான். இப்ப யானையை கண்டுபிடிக்கிறதுக்காக பாரிங்கிற நபருக்கு பிஏ கால் பண்றாரு. இப்போ இவர்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி யானையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்பதான் யானையோட பேப்பர்ஸ் இவங்க கிட்ட இருக்கும். அதுல யானை காதுல ஒரு சிப்பு இருக்கும். அதை வச்சு அந்த யானை எங்க இருக்குன்னு சொல்லி லொகேஷனை கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்ப அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அந்த யானையை கூட்டு வர சொல்றாங்க. இன்ஸ்பெக்டரும் யானை இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாரு. ஹீரோ கிட்ட யானையை கொடுக்க சொல்லி கேட்கிறாரு. ஆனா பாரியோ இது என்னோட யானை விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சுறாரு. ஆனா இப்ப யானையை லாரியில ஏத்த பாக்குறாங்க. இவரும் போலீஸா தள்ளி விட்டுடுறாரு. இதனால கோவப்பட்ட போலீஸ் அடிக்க வராரு. ஆனா யானையோ பாரி அடிக்க வந்ததால இப்போ அந்த போலீஸே அட்டாக் பண்ணிடுது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க எல்லா போலீஸ்காரங்களையும் அடிச்சு போட்டுடுது. இப்ப யானையை கூட்டிட்டு ஃப்ரெண்டும் பாரியும் காட்டுக்குள்ள போயிடுறாங்க. போலீஸ்மே இவங்களை ஃபாலோ பண்ணி காட்டுக்குள்ள வந்துடுறாங்க. யானையை ஒழுங்கா ஒப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. இப்போ இந்த விஷயம் எல்லாத்தையுமே சவுண்ட் ரெக்கார்ட் பண்ண வந்த ஹீரோயின் கேட்டுட்டு இருப்பாங்க. யானை போலீஸ்காரங்களை தாக்குனது நியூஸ்ல பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் கால் பண்றாங்க. ஆனா யானை செத்து போயிட்டதா இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. இப்போ யானையோடைய லொகேஷனை பார்த்தா அது மூவிங்ல தான் இருக்கு. அப்ப இன்ஸ்பெக்டர் யானையை சாவடிக்க போறாருன்னு இவங்க கெஸ் பண்ணிடுறாங்க. இப்போ இன்ஸ்பெக்டரை முதல்ல சாகடிக்கணும்னு சொல்லி பாரி நானே நேர்ல போறேன்னு சொல்லி கிளம்பிடுறாரு. இப்போ அசிஸ்டன்ட் கொண்டு போன பணத்தை யானை பகன் கண்டுபிடிச்சிட்டு வந்து அடிக்கிறாரு. ஆனா இப்போ இவங்க ரெண்டு பேரையுமே பாரி வர ஜீப்ல இடிச்சு சாகடிச்சுட்டு அங்க இருக்கிற அந்த ஒரு கோடியை எடுத்துட்டு கிளம்புறாரு. ஹீரோயினும் அவங்க அசிஸ்டன்ட் காட்டுக்குள்ள இருக்க சவுண்ட்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அப்பதான் ஹீரோவை தேடி போலீஸ் வர விஷயத்த இவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
இப்போ அவங்களுமே வேற டைரக்ஷன்ல போலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா போலீஸோ இப்போ இவங்களை தேடி வந்துரும். இன்ஸ்பெக்டரும் அவங்க டீமும் இப்போ யானையை சுடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு சரிவுல தான் நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ யானையும் அங்க இருக்க ஒரு பாறையை தட்டி விட்டுடும். இப்போ பாறைக்கு பயந்து இவங்க எல்லாரும் கீழே குதிக்கும் போது தண்ணியில விழுந்துருவாங்க. கீழே விழுந்ததுல இப்போ போலீஸ் சேர்ந்த ஒரு நபர் காணாம போயிடுறாரு. அதனால கூட இருக்க மிச்சம் ரெண்டு பேரும் இவரை திட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ ரெண்டு பேர் மட்டும் ஹீரோவையும் யானையும் மறுபடி தேடுறாங்க. ஹீரோயினுக்கு ஜீப் சவுண்ட் கேக்குது. அதனால மறுபடியும் போலீஸ் வராங்கன்னு நினைச்சு இப்போ ஹீரோயினுமே ஹெல்ப்புக்காக கூடவே கூட்டிட்டு போயிடுறாங்க. பாரியோ இப்போ ஹீரோவையும் யானையும் தேடி காட்டுக்குள்ள நடந்து வந்துட்டு இருக்கான். இப்போ இவங்க எல்லாருமே மலை மேல ஒரு சேஃபான இடத்துல இருப்பாங்க. ஹீரோ யானைக்காக மவுத் ஆர்கன் வாசிச்சு காட்டுறாரு. இந்த சவுண்ட் கீழே இருக்க பாரிக்கு நல்லாவே கேட்டு இப்போ இந்த டைரக்ஷன்ல நடந்து வராரு. இப்போ போலீஸுமே இவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. துப்பாக்கியால சுட வராங்க. ஆனா அங்க வர பாரியோ இன்ஸ்பெக்டரே சுத்தி சாகடிச்சிடுறாரு. பாரியோ இப்போ ஹீரோ கிட்ட இந்த யானையை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், சிஎமோட ஆட்கள் இந்த யானையை பலி கொடுக்க போறாங்க, இது எல்லாமே எனக்கு ஸ்லீப்பர் செல் மூலியமா வந்த இன்ஃபர்மேஷன், இந்த யானையை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், நீங்க எங்க போகணும்னு விசாரிக்கிறாரு. அப்பதான் டேவிட்ன்ற ஃப்ரெண்டை பார்க்க போறதா ஹீரோ சொல்றாரு. அங்க போனா நானும் யானையும் சேஃப்டியா இருப்போம்னு சொல்றாரு. வாங்க நானே உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இப்போ ஹீரோ கூட இவரும் கிளம்புறாரு. அதுக்கு முன்னாடி யானையோட காதுல இருக்க அந்த சிப்பையும் எடுத்துடுறாரு. இப்போ போற வழியில மறுபடியும் ஹீரோயின் பாக்குறாங்க. நீங்க போக வேண்டிய ஊர் இந்த பக்கம் கிடையாது, அந்த பக்கம்னு சொல்றாங்க. ஆனா பாரி எங்களை கரெக்டா கூட்டிட்டு போயிடுவாருன்னு சொல்லி ஹீரோவும் அவங்க ஃப்ரெண்டோ ஹீரோயின் சொல்றதை கண்டுக்க மாட்டாங்க. ஆனா ஹீரோயினுக்கு ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு ஃபீல் பண்றாங்க. இப்போ பாரியோ போற வழியில பிஏக்கு கால் பண்ணி யானையை கூட்டிட்டு வரேன்னு சொல்றாரு. அந்த ரெண்டு பேரையும் போட்டு தள்ள சொல்றாரு. இல்ல யானையை கூட்டிட்டு வர வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் தேவை, ஏன்னா என்னால தனியா கூட்டிட்டு வர முடியாது, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கதையை முடிச்சிடலாம்னு சொல்றாரு. இது எல்லாமே ஹீரோயின் சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணும்போது அவங்க இன்ஸ்ட்ருமெண்ட் மூலியமா கேட்டுடுறாங்க. இப்போ ஹீரோயின் யானையை காப்பாத்தணும்னு சொல்லி அசிஸ்டன்ட் கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ யானையை கூட்டிட்டு போறதுக்காக ஒரு லாரியை வர வச்சிருப்பாரு. எங்களுக்காக இவ்வளவு செய்றீங்களே தேங்க்ஸ்லாம் சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. ஆனா யானையோ லாரியில ஏறவே மாட்டேங்குது. ஹீரோவோ கோவப்பட்டு நீ மட்டும் ஏறலன்னா நான் உன்னை விட்டு போயிடுவேன்னு சொல்றாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்ப யானையை லாரியில ஏறிடுது. யானையை பலி கொடுக்குற இடத்துக்கு மினிஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க.
Bye friends.
வழியில ஒரு இன்ஸ்பெக்டரை பாக்குற ஹீரோயினோ நடந்த விஷயத்த சொல்லி ஹீரோவையும் யானையை காப்பாத்தணும்னு சொல்றாங்க. ஆனா அவரோ பாரி கிட்ட கால் பண்ணி பேசுறாரு. உடனே ஹீரோயினோ அசிஸ்டன்ட் உஷாராயி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. பாரி பேசினதெல்லாம் ஹீரோயினோட இன்ஸ்ட்ருமெண்ட்ல ரெக்கார்ட் ஆயிருக்கும். அந்த விஷயத்தை இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவர் இப்ப பாரி கிட்ட சொல்லிடுறாரு. ஆனா திரும்பி பார்த்தா இப்போ ஹீரோவையும் ஃப்ரெண்டையும் காணோம். இவரும் பதட்டமா தேடி பாக்குறாரு. பாரி பேசின எல்லாத்தையுமே ஹீரோ கேட்டுட்டு இருப்பாரு. எதுக்காக இப்படி துரோகம் பண்றீங்கன்னு கேக்குறாரு. உடனே பாரியும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. உடனே யானையும் லாரியும் அங்கிருந்து கூட்டு போயிடுறாரு. இப்போ ஹீரோவும் பின்னாடி துரத்திட்டே போறாரு. யானையோ ஹீரோவோ பின்னாடி வரதால இப்ப அந்த லாரியை போட்டு பயங்கரமா இடிக்குது. உடனே இவரோ யானைக்கு மயக்க மருந்து ஊசி போட்டு அங்கிருந்து கூட்டு போயிடுறாரு. இப்ப பலி கொடுக்குற இடத்துல யானையை மயக்கமா வச்சுட்டு இருக்காங்க. இப்ப சூரிய கிரகணமும் ஆரம்பிச்சிருது. ஹீரோவை இந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்துட்டு யானை விட சொல்லி கெஞ்சுறாரு. இப்படி ஒரு உயிரை பலி கொடுத்து தான் நீங்க ஆட்சியில உட்காரணுமா, இதெல்லாம் அந்த கடவுளுக்கே அடுக்காது, இதெல்லாம் பாவம்னு சொல்லி சொல்றாரு. ஹீரோ அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. பாரியோ இப்ப அவர் காலை அடிச்சு உடைச்சிடுறாரு. இப்போ யானையை பலி கொடுக்கறதுக்காக அந்த மிஷினை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா அது ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. இப்போ ஹீரோவை மவுத் ஆர்கன் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால யானைக்கு முழிப்பு வந்துருது. யானையை பத்தி இப்ப எல்லாரும் பயப்படுறாங்க. யானையும் இப்போ அங்க இருக்கிற எல்லாரையுமே தூக்கி விசிறி அடிக்குது. இதனால மினிஸ்டர்ஸ் எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க.
இப்ப பாரியோ ஹீரோவை சாகடிக்கிறதுக்காக கல்லை தூக்கி போடலான்னு வராரு. ஆனா யானை வந்து இப்ப அவரை தள்ளி விட்டுட்டு மிதிக்க வருது. ஆனா பாரியோட பொண்ணு கால் பண்றதை பார்த்த யானையோ மெரிக்காம விட்டுடுது. ஹீரோவோ பாரி கிட்ட உங்க பொண்ணாலதான் இப்ப நீங்க உயிரோட இருக்கீங்க, இவனை பார்த்தாச்சு கத்துக்கிட்டு இனிமேல் ஒழுங்கா இருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா மிருகத்துக்கிட்ட இருக்கிற மனிதாபிமானம் கூட இப்பெல்லாம் மனுஷங்க கிட்ட இல்ல அப்படின்ற மாதிரியே இந்த ஸ்டோரியை முடிச்சிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.